வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்ல போகிற வீடியோ சீரீஸில் பதினஞ்சு திட்டங்கள் முடிச்சிருந்தோம். ஸோ அந்த பதினஞ்சு திட்டங்களையும் இன்னும் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஆல்ரெடி மொதல் அஞ்சு ஸ்கீம் பார்த்தவங்களே அடுத்தடுத்து ஸ்கீம்ஸை நீங்கள் பார்க்க தவறிடுறீங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் எல்லா திட்டங்களையும் முடிக்க முடியும். பாதி பேர் மொதல் அஞ்சு ஸ்கீமை பார்க்குறீங்க, இன்னும் பாதி பேர் அடுத்த அஞ்சு ஸ்கீம் பார்க்குறீங்க, அதுக்கடுத்து கண்டினியூ பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு முயற்சியுமே தொடர்ச்சியாக பண்ணால் மட்டும்தான் அதில் வெற்றி அப்படிங்கிறது ஈஸியாக அடையக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நேரத்தை நீங்கள் வீணடிக்க போகிறது கிடையாது. ஸோ படிக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக செலவழிக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கங்க. திட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் மொத்தமாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் அங்கங்கே பிச்சு பிச்சு படிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ சீரீஸே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனால் இதை நீங்கள் கரெக்டாக தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ஈஸியாகவும் நீங்கள் படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஜிகேக்கு வீடியோ போட்டிருக்கிறோம், அதே மாதிரி தமிழுக்கும் வீடியோ போட்டுட்ருக்கிறோம். ஸோ அதை இன்னும் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருக்க பதினஞ்சு திட்டங்களையும் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பதினாறாவது திட்டம். இன்றைக்கி முக்கியமான ஐந்து திட்டங்களை பார்க்க போகிறோம். இந்த ஐந்து திட்டங்களை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மொத்தமாக இருபது திட்டங்கள் உங்களுக்கு முடியுது. ஸோ அந்த இருபது திட்டங்கள்லேருந்தே மேக்ஸிமம் உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழ்நாடு அரசால் கேட்கப்பட்டிருக்கிற எல்லா திட்டங்களையும் என்ன பண்ண போகிறோம், நம்ம முடிக்க போகிறோம். நம்மளுடைய வீடியோ சீரிஸு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க திட்டத்துக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் திட்டம் பதினாறாவது திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த திட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடத்தியிருந்த திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின். புன்னகை திட்டம். புன்னகை திட்டம்ன்றது எங்கு தொடங்கப்பட்டது? இது ஒரு கொஸ்டின். புன்னகை திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நீயே உனக்கு ராஜா அப்படிங்கிற திட்டம். நீயே உனக்கு ராஜா அப்படின்ற திட்டத்துக்கு என்ன டெஃபனிஷன், அப்படின்ற திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது? ஸோ இந்த ரெண்டு கேள்விக்குமான பதிலை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழில் தொடங்கியிருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து உங்களுக்கு குரூப் டூ ஏழையும் கேட்கப்பட்ட ஒரு கேள்விங்க. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி கூற்றுல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டுச்சுன்னா பவானி ஆற்றில் இருக்கக்கூடிய உபரி நீரை வறட்சியான மாவட்டங்களுக்கு அனுப்புறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். பவானி ஆற்றில் இருக்கக்கூடிய நீரை வறட்சியான மாவட்டங்களுக்கு என்ன பண்ணுறது, அனுப்புறது உபரி நீரை. இதனால் என்னென்ன மாவட்டங்கள் பயனடையும்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர். இதை நீங்கள் ஷார்ட்கட் போட்டு கூட வச்சுக்கலாம், ஈகோதின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி என்ன பண்ணிக்கலாம், இடிஜி அப்படின்னு வச்சுக்கலாம். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் தான் பயனடையக்கூடிய மாவட்டங்கள். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு உபரியாக வரக்கூடிய நீரை அங்கே இருக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டை இதில் வந்து குழாய்கள் மூலமாக என்ன பண்ணுவாங்க, தண்ணீரை கொண்டு வந்து நிரப்புவாங்க. குழாய்கள் மூலமாக அந்த குளம் குட்டையெல்லாம் தண்ணீர் நிரப்பி என்ன பண்ணுவாங்க, அதை பயன்படுத்துவாங்க. இது மூலமாக உங்களுக்கு விவசாய கிணறு, ஆழ்துளை கிணறுகளுடைய நீர்மட்டம் வந்து உயரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னா பவானி ஆற்றில் காளிங்கராயன் அணைக்கட்டுடைய கீழ்ப்புறத்துலேருந்து என்ன பண்ணுறது, தண்ணி எடுக்க போகிறாங்க. வருஷத்துக்கு ஒன்றரை டிஎம்சி தண்ணி அப்படின்ற மாதிரி வினாடிக்கு இரநூத்தம்பது கன அடி வீதம் எழுபது நாட்களுக்கு தண்ணி அனுப்ப போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு நிலத்தடியில் குழாய் பதிச்சு அது மூலமாக என்ன பண்ண போகிறாங்க, அந்த குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க, தண்ணி அனுப்ப போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஏரிகள், குளம், குட்டைகள்ல அந்த தண்ணியை நிரப்ப போகிறாங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு திட்டம் இது. வறட்சியான மாவட்டங்களுக்கு, முக்கியமாக விவசாயிகளுக்கு ரொம்பவே பயனடையக்கூடிய ஒரு திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். பவானி ஆற்றில் இருக்கக்கூடிய உபரிநீரை வறட்சியான மாவட்டங்களுக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பயனடையக்கூடிய ஒரு விதமாக ஆறு, குளம், கொட்டை, சாரி ஆறு கிடையாது, ஏரி, குளம், கொட்டையில் என்ன பண்ண போகிறாங்க, தண்ணி நிரப்ப போகிறாங்க. இதுதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அடுத்த திட்டம் பாருங்க, தொல்குடி திட்டம். இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இதோடைய நோக்கம் என்னன்னா பழங்குடிங்க, தொல்குடி பழங்குடி ஞாபகம் வச்சுங்க. பழங்குடியில பகுதிகளில் சாலை வசதி, குடிநீர் வசதி, வீட்டு வசதி ஏற்படுத்தி கொடுக்குறது. பழங்குடியின பகுதிகளில் சாலை, வீட்டு வசதி மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்குறது. இது எத்தனை வருஷத்துக்கு செயல்படுத்த போகிறாங்கன்னா நாலு ஆண்டுகளுக்கு செயல்படுத்த போகிறாங்க. மொத்தமாக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படின்னா வருஷத்துக்கு இரநூத்தம்பது கோடி. ஸோ நாலு வருஷத்துக்கு எத்தனை கோடி, ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. எஸ்டி பகுதிகளில் இந்த அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதான் தொல்குடி திட்டம். அடுத்த திட்டம் பாருங்க, காவல் கரங்கள் திட்டம்ங்க. காவல் கரங்கள் திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தொன்று இருபத்தொன்று ஞாபகம் வச்சுங்க, இருபத்தொன்று இருபத்தொன்று காவல் கரங்கள் திட்டம். இதே மாதிரி நம்ம மொத மொதல் படிக்கிறப்ப முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் படித்தோம். அப்படின்னா என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்வரின் காக்கும் கரங்கள்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் அது, முக்கியமான ஒரு திட்டம் ஓகேங்களா. அது என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஓகேங்களா. இது காவல் கரங்கள் திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்று சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. இதோடைய கோட்வேர்டு, அந்த கருப்பொருள் என்னன்னா மனிதம் போற்றுவோம் மனிதநேயம் காப்போம் அப்படிங்கிறது. இதோடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கைவிடப்பட்ட நபர்கள், அதாவது ரோட்டோரமாக கைவிடப்பட்ட நபர்கள், முதியோர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையோரமாக இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் மீட்டு சிகிச்சை கொடுக்குறதுங்க. ஸோ மொத்தமாக சாலையோரமாக பாதிக்கப்பட்டு கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய அந்த முதியோர்கள் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறது, சிகிச்சை கொடுக்கக்கூடியதான் என்ன திட்டம், இந்த காவல் கரங்கள் திட்டம். ரொம்பவே முக்கியமான ஒரு திட்டம். முதலில் காக்கும் கரங்களாக இருக்கட்டும், காவல் கரங்களாக இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்பவே முக்கியமான ஒரு திட்டம் ஓகேங்களா, ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்கீம் பத்தொம்போதாவது ஸ்கீமு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ஓகேங்களா. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். இதே மாதிரி இன்னொன்று படிச்சோம் நம்ம, அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் அப்படின்னா என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு நாலு கொஸ்டின் கேட்டிருக்கேன். என்னென்ன, நீயே உனக்கு ராஜா, புன்னகை திட்டம், அப்புறம் என்னது முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம், அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். அந்த நாலு திட்டத்துக்கு என்னென்ன அப்படின்ற என்னென்ன கேட்டேங்கிறத என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபக சக்தி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் இருபத்தி ஏழில் தொடங்கியிருக்கிறாங்க. ஜூன் இருபத்தி ஏழில் தொடங்கியிருக்கிறாங்க. எங்கன்னா சென்னை வர்த்தக மையத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு சென்னை வர்த்தக மையத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு கடன் வழங்குறது தாங்க திட்டம்.
எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சேர்ந்த தொழில் முனைவோர்களுக்கு, புதிய தலைமுறை தொழில் முனைவோர்களுக்கு என்ன பண்ணுறது, கடன் கொடுக்கக்கூடிய திட்டம் தான் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். ஸோ இதுக்கு என்ன சார் கிரைட்டீரியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயசுக்குள்ளே இருக்கணும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். புதுசாக தொழில் தொடங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கடன் வழங்குவாங்க. எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு சென்னை வர்த்தக மையத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? மொத்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் வந்து என்னது வங்கி கடனாக கொடுத்துரும். அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வங்கி கடனாக கொடை கொடுத்துரும். மீதம் இருக்கிற முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு அரசாங்கம் மானியமாக கொடுத்துருங்க. முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் என்னது அரசாங்கம் மானியமாக கொடுத்து விடும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. புதுசாக தொழில் தொடங்குறது இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலை என்ன பண்ணுறது, எக்ஸ்பேண்ட் விரிவாக்கம் பண்ணுறது, ரெண்டுத்துக்குமே என்ன பண்ணுறாங்க இந்த ஸ்கீமில் உங்களுக்கு கடன் வழங்குறாங்க. புதுசாக தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இருக்கக்கூடிய தொழிலை என்ன பண்ணுறது நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே கடன் கொடுக்குறாங்க. அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கடைசி ஸ்கீமு இருபதாவது ஸ்கீமு சமாதான் திட்டம்ங்க. இந்த சமாதான் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தொடங்கியிருப்பாங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் தொடங்கியிருக்கிறாங்க இந்த நிதியாண்டில். இது என்ன நோக்கம் அப்படின்னா, வணிகர்கள், நிறுவனங்கள் அந்த வணிக வரி நிலுவைத் தொகை இருக்கு இல்லைங்களா, அதை செலுத்துறதுக்கு புதுசாக ஒரு அணுகுமுறையை கொண்டு வருது. அவங்களுக்கு கூடுதலாக சலுகை கொடுக்குறது. வணிக நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டேக்ஸ் கட்டுவாங்கங்க. இல்லையா? என்ன பண்ணுவாங்க, டேக்ஸ் கட்டுவாங்க. அந்த டேக்ஸ் கட்டுறது உங்களுக்கு நிலுவைத் தொகையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ரொம்ப நிலுவையாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஃபைன்லாம் போடுவாங்க. ஸோ இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு பயந்துக்கிட்டு வரியே கட்ட மாட்டாங்க. ஸோ அதை வந்து அவங்களை கட்ட சொல்லி தூண்டுறதுக்கும் அதுக்கு புதிய ஒரு எளிமையாக அவங்க வரியை கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு, அப்புறம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சலுகை கொடுக்கறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் அந்த சமாதான் திட்டம். ஓகேங்களா? ஸோ வணிக வரி நிலுவைத் தொகையை என்ன பண்ணுறது, அவங்க கட்டுறதுக்கு ஒரு எளிய வாய்ப்பு. ஸோ குறிப்பிட்ட பர்சன்டேஜ் என்ன பண்ணலாம்னா அவங்க வரியை கட்டி நிலுவையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அவங்க என்னது ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிளாக் மார்க்லேருந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த வணிகர்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஸோ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் வரி கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடையாது, வட்டி அபராதம் கிடையாதுங்க. ஐம்பதாயிரம் ரூபா இருக்க வரி கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடையாது, உங்களுக்கு வட்டியோ இல்லை ஃபைனோ உங்களுக்கு கிடையாது. இதான் அது சமாதான் திட்டம். ஸோ ரொம்ப முக்கியமான திட்டம். ஸோ ஐந்து திட்டங்கள், இன்னைக்கு ஒரு ஐந்து திட்டங்கள் முடிச்சிட்டோம். மொத்தம் என்ன திட்டம், இருபது திட்டங்கள் முடிச்சிருக்கோம். மொத்தமாக இருபது திட்டங்கள் முடிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ முக்கியம் சமாதான் திட்டம். அப்புறம் என்ன திட்டம், வணிகர்களுக்காக தொடங்கப்பட்டது. அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோர்களுக்காக தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து காவல் கரங்கள் திட்டம், சாலையோரத்தில் கைவிடப்பட்டவங்களுக்காக தொடங்கப்பட்டது தான் என்னது காவல் கரங்கள். தொல்குடி திட்டம், பழங்குடி திட்டம் ஞாபகம் வச்சுங்க. தொல்குடி பழங்குடி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம். ஐந்து ஸ்கீமே ரொம்ப முக்கியமான ஸ்கீம். ஸோ இருபது திட்டங்கள் முடிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? மறந்துடாதீங்க. என்ன பண்ணிக்கோங்க, என்னென்ன கேள்வி கேட்டேன் அப்படிங்கிறத நீ என்ன பண்ணுங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.